அடுத்ததாக மகிழம் தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாக குழு உறுப்பினர் அண்ணன் Pasarai Babu அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த இனிமையான பகல் வேளையில் கவிஞர் தாமரைபாரதியின் இரண்டு கவிதை நூல்களுக்கான அறிமுக விழா. இந்த நிகழ்வு இந்த நடந்து கொண்டிருக்கிற அரங்கம் அறிஞர் அண்ணா அரங்கம். நிகழ்வுக்கு நான் வருவதற்கு சற்று குறைச்சி பண்ணுங்க, சற்று காலதாமதம் ஏற்பட்டது. இந்த மண்ணில் நகர்மன்ற தந்தையாக இருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து இந்த பகுதியிலே தூய தொண்டாற்றிய பெருமகனார் ஐயா முருகையன் அவர்கள் பேரில் அமைந்திருக்கிற இந்த அரங்கத்தில், இந்த பள்ளியில் அறிஞர் அண்ணா பெயரில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த அரங்கத்தில் இந்த மணலூர்பேட்டை சாலை தான். இந்த மணலூர்பேட்டை சாலையில் வெள்ளம் அதிகம் எல்லா இடங்களிலும் பாதித்த வேளையில் மலையில் இருக்கிற அந்த மரங்கள் எல்லாம் விழுந்து மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்ட ஒரு ஆபத்தான காலகட்டத்தில் இந்த மண்ணில் நாம் இருந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் இந்த மணலூர்பேட்டை சாலையில்தான் மலையில் ஏன் அந்த மண் சரிந்தது என்பது குறித்து எல்லோரும் ஆய்வு செய்து கொண்டிருந்த வேளையில் எனக்கு நீலகிரி மலையில் ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு இதைவிட அதிக அளவு மக்கள் இயற்கை எழுதிய அந்த நேரத்தில் அந்த துயரம் நிறைந்த நாட்களில், ஏனென்று சொன்னால் மரங்களை வளர்ப்போம் மரங்களை வளர்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு எந்த இடத்தில் எந்த மரங்களை வைப்பது என்பது வனத்துறையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் அது இந்த பகுதியில் இந்த காடுகளிலே வனத்திலே பார்த்தீங்கன்னா கூகை என்பது இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இதை வந்து செய்தி சேகரிக்கிற ஊடகங்களும் அந்த தொலைக்காட்சி நிறுவனங்களும் அரிய வகை வெளிநாட்டு பறவை அகப்பட்டது, அரிய வகை பறவையை மீட்ட வனத்துறையினர் கொண்டு போய் இந்த காட்டில் விட்டார்கள் என்று சொல்வார்கள். இது கூகை எங்கேயே தினமும் இருக்கிற பறவை. நீங்கள் துர்க்கையம்மன் ஆலயத்தில் போய் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் வெள்ளை நிறத்தில் கூகைகள் இருக்கும், ஆந்தை இருக்கும், ஆந்தை பறக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த மணலூர்பேட்டை சாலையில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் அந்த மரங்கள் எல்லாம் மலையில் இருக்கிற மரங்கள் எல்லாம் சரிந்து அங்க இருக்கிற கற்கள் எல்லாம் உடைந்து சிதறி கீழே விழுந்த நேரத்தில் ஒரே ஒரு சம்பவம் தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. இந்த பகுதியில் இருந்து ஏன் மண் சரிவு ஏற்படுது என்பதை ஆராய்ந்து பார்த்தபோது, ஊட்டியில் மிக வலுவான மரங்களை, மலைக்கு மேலே வலுவான மரங்களை நடக்கூடாது. இங்கே வந்து தனிப்பட்ட முறையில் நிறைய சூழல் ஆர்வலர்கள் மேலே போயிட்டு இளைஞர்கள், மாணவர்கள், சூழல் இயக்கங்கள்லாம் மேலே போய் மலையில வச்சுட்டாங்க. அதுக்கு முன்னே இயற்கையில் மலை மேலே ஏற்கனவே இருந்தது என்ன மரமோ, நெல்லி மரம் இருந்திருக்கு. மேலே நெல்லி மரம் இருக்குது, வேப்ப மரம் இயல்பாக இருக்கிற மரங்கள், சின்ன சின்ன அந்த செடிகள் எல்லாம் மேலே இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேர்களை தாங்கி பிடிக்கிற மரங்கள், அந்த மரங்கள்லாம் எளிய மரங்கள்லாம். இப்போ நீங்கள் வேப்ப மரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த கற்கள்லாம் வளைஞ்சு நெளிஞ்சு அழகாக பிடிச்சிடும். அது மாதிரி இங்கே எல்லாம் நிறைய மரங்கள் எல்லா இடத்திலும் சரிந்து விழுந்த நேரத்தில் இந்த மணலூர்பேட்டை சாலையில் இருக்கிற ஒரு வேப்ப மரத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் அரிச்சிருக்கு. ஆனால் வந்து வேப்ப மரம் கீழே சாயலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கவாட்டில் வேர்களை பரப்பி அது அப்படியே நின்றுட்டு இருக்கு. வேப்ப மரம் இன்னைக்கு சரியாமல் இங்க இருக்கு என்று சகோதரர் பாஸ்கர் ஆர்வம் அந்த ஒரு படத்தை காண்பித்தார். அதுதான் மலை மேலே இருக்கிற மரங்கள் வந்து எதை வைக்கணும்னு நமக்கு தெரியல, எல்லாம் வச்சிட்டோம் மரங்களை. அந்த மரங்களை, அந்த கற்களை, மண் அரிப்பை தடுக்கக்கூடிய அந்த வேர்களை தடுக்கக்கூடிய மரங்களை வைக்காம அந்த ஏதோ சல்லி வேறுன்னு நேராக உள்ள போவோம் பாருங்க, எல்லாத்தையும் உடைச்சிட்டு போற மரங்கள் மேலே வச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா மலையை பார்த்தாலே இந்த பக்கம் தண்டராம்பட்டு சாலையில போய் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சரிவுகள், 13 இடங்களில் மண் சரிவு. என்றால் இது மலை, இது அண்ணாமலையார் மலைன்னு நீங்க நினைக்கிறீங்க. மலை என்று சொன்னா ஏன் மலையை சுற்றி வராங்க? மலை வளம், கிரிவலம் கிரிவலம்னு சொல்லிவிட்டாங்க, மலை வளம்னு சொல்ல நம்ம மறந்துட்டோம். அப்படிப்பட்ட ஒரு வேதனையான சூழல் தான் இந்த இடத்துல இருக்கிறோம். இங்கே இந்த இடத்தில் நாம் உரையாற்றுகிற வேலைகள் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து திருச்சியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரே ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய காவிரியில் அதிகமான நீர்வரத்து வந்து விட்டது. அங்க இருக்கிற ஸ்ரீரங்கம் பகுதி அது வந்து கீழே இருக்குது, காவிரி ஆற்றங்கரையில் இருக்கிற நகரம். ஸ்ரீரங்கத்துக்கு ஆபத்து, ஸ்ரீரங்கம் நகரம் அழிய போது அங்க இருக்கிற மக்களை எல்லாம் வெளியேற்றிட்டாங்க. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நினைக்கிறேன் அந்த அம்மையார் ஆட்சியில் எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் லைஃப் போட்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் சிறிது நேரத்துல அந்த தண்ணி வரும், வந்து இந்த கரை வீக்கா இருக்கு, உடச்சிக்கிட்டு அந்த கரையெல்லாம் உடஞ்சி போய் கண்டிப்பா அந்த ஊர் அழிய போகுதுன்னு எல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் லைவ் பண்றதுக்கு எல்லா கேமராமேன் நின்று இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊர் அழியலை ஸ்ரீரங்கம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு ஒற்றை வேப்பமரம் தான் அந்த ஊரை அங்கே இருக்கிற அரங்கநாதரையும் சேர்த்து அந்த ஒரு ஒற்றை வேப்ப மரம் தான் காப்பாற்றியது. இவர் அப்ப அந்த மரத்தையும் சேர்ந்து அவங்க சாமி கும்பிட்டாங்க. அப்படி மரங்களை நம்ம நடணும் என்று சொல்லி இப்படிப்பட்ட இந்த நிகழ்வை சிறப்பாக இளைய சமுதாயத்தை சேர்ந்த இணைய தோழர்கள் எல்லாம் இங்கே எங்களை போன்றிருக்கிறவர்கள் எல்லாம் இளைஞர்களை எல்லாம் அவரை சுற்றி இளைஞர் கூட்டம் இருக்கும் என்று சகோதரர் குறிப்பிட்டார். அப்படி சகோதரர் வேல்கண்ணன் அவர் குறிப்பிட்டார். அப்படி இளைஞர்களை அழைத்து இளைஞர்களை எல்லாம் வார்ப்பித்து வருகிற பணியை செய்து வருகிற இனிய தோழர் உபசரிப்பதில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு உபசரிப்பார். பார்த்தீங்கன்னா அது நேற்றோடு பேசும்போது சொல்றாரு, சம்சான்னா சம்சாரில் உருளைக்கிழங்கு போட்டு போகிறாங்க. ஏன்னா அது வந்து இந்த நார்த் இந்தியன் சம்சா மாதிரி ஆகிடக்கூடாது, வெங்காயம் போட்டால் தான் நல்லா சுவையாக இருக்கும், சாப்பிட்டா ஒரு சவுண்ட் வரணும், கடிச்சா சம்சா சவுண்ட். அந்த மாதிரி அதில் ஒவ்வொருத்தையும் ஆழ்ந்து பார்த்து நல்ல சூடாக இங்கிட்டு டீ சாப்பிடலாமான்னு நினைச்சேன். நினைக்கும் போது டீ வந்துருச்சு. அப்படி இது இல்லை, இந்த நேரத்தில் டீ அது ஒரு பண்பாடு, இது தமிழர்களுடைய வழி வழியாக வருகிற பண்பாடு. அது ஒரு உடம்புலையும் இருக்கு, எங்கள் உடம்புலையும். அதெல்லாம் நாங்களும் வந்து இவரை பார்த்து கற்றுக்கொள்கிறோங்கிற காரணத்தால சம்சால ஒரு விஷயம் இல்லை. அது கூட எல்லாம் நார்த் இந்தியன் சம்சா போறது கூட நார்த் இந்தியன்ல வந்து அந்த உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்கு அது கூட உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி இருக்கும் அந்த சம்சா. பரவாயில்ல, அந்த அப்போ சம்சா அவன் வேற சூழல் வந்துட்டான் மாத்திட்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அறிஞர் அண்ணாவை பற்றி இந்த அரங்கத்தை பற்றி ஒரு செய்தியை சொல்லி, ஏன்னா நான் வந்து நிறைய இந்த புத்தகங்களை நான் பார்க்கிற போது, ஏன்னா புத்தகத்தை பேசுறதுக்கு அவங்க வந்துட்டாங்க, நம்ம வந்து வாழ்த்துறங்கணுமும் சுருக்கமாக தான் முடிக்கணும். எனவே அதில் பார்த்தீங்கன்னா அவர் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கானகத்தில் பார்த்தோம், குவிக் என்ற சத்தத்தோடு யானைகள் வந்து தண்ணியில் குளிக்கும் போது ஒரு பட்டு போன மரத்திலிருந்து ஒரு குருவி பார்த்து கொண்டிருந்துன்னு அதில் செய்தி பார்த்தேன். அப்போதான் நினைச்சேன், அப்போ எல்லாருக்கும் டீ கொடுத்தப்ப எனக்கு டீ வேண்டான்னாரு. அப்புறம் நினைச்சேன், டீ ஒவ்வொரு கோப்பை டீலையும் வந்து காடுகள் அழியுது இல்லையா, அதுல யானைகள் இன்னைக்கு வந்து வெளியில வந்து சுத்துறதுக்கு காரணம் அந்த காடுகள், தேயிலை தோட்டம் தானே. அதனால அவர் நினைச்சிருப்பாரோ, நினைச்சிட்டு இது போறதுனா இதை பத்தி ஒரு செய்தி இருக்கு. அதனால நான் கூட கொஞ்சம் நிறைய தீர்மானம் நிறைய எடுப்போம். நம்ம இனிமேல் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது, இனிமேல் வந்து டீ சாப்பிடக்கூடாது. உண்மையில அது வந்து வேறு வழி இல்லாமல் அது ஏதோ டீ சாப்பிட்டா அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்கு டீ என்கிற இதோட இது பண்ணிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட இந்த நிகழ்வில் ஒரு அருமையான எழுத்தாளர் ஐயா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். எனவே அதனால நீங்க அவங்க அதை விமர்சனம் செய்வதற்கு வந்திருக்கிற சகோதரிகளுக்கு நம்ம இடையூறு செய்யக்கூடாது. இந்த என்னோடு முன்னிலை வைத்திருக்கிற சகோதரர் வினோத், சகோதரி சுஜாதா, ரமேஷ், சுரேஷ் உள்ளிட்ட நண்பர்களே, அழகாக வரவேற்று மகிழ்ந்த தம்பி ஜெயபிரகாஷ் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய ஐயா வேல்கண்ணன் அவர்களே, இந்த நிகழ்வு குறித்து உரையாற்ற இருக்கிற சகோதரிகள் அசதா அவர்களே, கனிமொழி அவர்களே, நான் ராம் அவர்களே, மான்விழி அவர்களே, ஏற்புரை வழங்க காத்து கொண்டிருக்கிற ஐயா தாமரை பாரதி அவர்களே, இந்த நிகழ்வுகளை நம்முடைய மண்ணினுடைய பறவையியலாளர் தம்பி சிறகன் அவர்களே, இங்கே வந்திருக்கிற திருவண்ணாமலை மண்ணை சார்ந்திருக்கிற முக்கிய முன்னோடிகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு சிறப்பான இந்த நிகழ்வாக இருக்கிறது என்று சொன்னால், அறிஞர் அண்ணாவை பற்றி எப்பொழுது என்று சொன்னால் ஒரு அறம் சார்ந்து ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். என்ன காரணத்தால இயற்கை, ஏனென்றால் இயற்கை வந்து சில நேரத்தில் ரொம்ப சதி பண்ணிடுது. அறிஞர் அண்ணா இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் இந்த மண்ணை ஆண்டிருந்தால் 1.5 வருஷத்திலேயே நிறைய விஷயங்கள் சாதிச்சுட்டு போயிட்டார். அப்படிப்பட்ட அறிஞர் அண்ணா ஒரு மரணப்படுக்கையில் இருக்கிற பொழுது இரவு நேரத்தில் அவரை வந்து ஒன்றும் வாய்ப்பு இல்லை என்கிற போது அவருடைய இல்லத்தில் அண்ணா யாரையும் பார்க்க அனுமதி இல்லை. அந்த நேரத்தில் ஒரு நள்ளிரவு நேரத்தில் ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு ஒரு தாய் வந்து நான் வந்து முதலமைச்சரை பார்க்க வேண்டும் என்று அவர் வந்து நிற்கிறார். நான் யாரையும் பார்க்க அனுமதி இல்லை என்று சொல்லிவிடுகிறார். அருகில் ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார். ஒன்றுமில்லை, என்ன பிரச்சனை என்று அந்த காவல்துறை அதிகாரி கேட்கிற போது இவருடைய கணவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது, அதனை வந்து மதுரையில் தூக்கு போட போகிறாங்க, எப்படியா காப்பாற்றணுன்றதுக்காக சிஎம் பார்க்கறதுக்கு கடைசி வாய்ப்பாக வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் இல்லைங்க, வாய்ப்பு இல்லைங்க, அவரே வந்து நோயில் இருக்கிறார், அதனால் யாரையும் பார்க்க அனுமதி இல்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். அந்த நேரத்தில் நள்ளிரவு நேரத்தில் ஒரு 3 மணி அளவில் அவருடைய துணைவியார் ராணி அண்ணா வருகிற போது அந்த குழந்தையை கொண்டு போய் அந்த தாய் அவருடைய காலில் போட்டுவிட்டு, அம்மா நீங்கள் தான் என்னுடைய கணவரை காப்பாற்ற வேண்டும், அடுத்த வாரத்தை தூக்கு போட போறாங்க, என்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த கால்களை பிடித்து கொண்டு அழுகுறது அவருக்கு ஒன்றும் புரியல. உடன் இருக்கிற வழக்கறிஞர் தகவலை சொல்கிறார். அதற்கு பின்னால் அந்த நேரத்தில் நள்ளிரவு நேரத்தில் கூட அறிஞர் அண்ணா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற அவர் நோயுற்ற நிலையில் கூட அடுத்த கட்டத்தில், அது ஒரு ஜனவரியுடைய இறுதி கட்டம் என்று நான் கருதுகிறேன், போயிட்டு ஒரு தகவல்களை எல்லாம் சொல்கிறார். அவருடைய கணவர் பெயர் அப்புக்குட்டன் என்பது பெயர், ஒரு பொய்யாக ஒரு கொலை வழக்கில் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறார் என்று அந்த தகவல்லாம் சொன்னாங்க. கன்விக்ஷன் உறுதியாயிடுச்சு, அதனால இப்போ வந்து தூக்கு உறுதியாயிடுச்சு, நான் என்ன செய்ய முடியும்னாரு. இல்லை, எப்படியாவது நீங்கள் காப்பாற்றலாம், சிஎம் நினைச்சா முடியும்னு சொன்னாங்கன்னு. அந்த நேரத்தில் அவருடைய தலைமை செயலாளரையும் உள்துறை செயலாளரையும் அழைத்து ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி, அதாவது ஒரு மனிதன் ஒரு மரணப்படுக்கையில் இருக்கிற பொழுது அப்பொழுதும் ஏதாவது ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிற ஒரு மாமனிதன் அண்ணா மறைந்து விட்டார். அந்த இளைஞன் பெயர், அந்த இளைஞன் பின்னால் அவனுக்கு வழக்கு நடத்தி அவன் வெளியேறிவிட்டான். அவன் பெயர் அப்புக்குட்டன். எல்லாமே வந்து ராணடை பற்றி சொல்லுவாங்க, அப்புக்குட்டன் யாருக்கும் ஒரு சில பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த மனிதன் அவரும் போய் அண்ணா கல்லறையில் கண்ணீர் சிந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அதான் ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்த அறிஞர் அண்ணா அரங்கத்தில் நடக்கிற இந்த நிகழ்வு. எனவே எல்லோரும் வாருங்கள், இவர்கள் எல்லாம் வருகிறார்கள், விருந்துக்கு வருகிறார் என்று சொல்லிவிட்டு முதல் பந்தியிலேயே உள்ளூர்காரர்கள் உட்காரக்கூடாது. எனவே வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.